ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் எவ்வாறெல்லாம் வருகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பணம் வரும், அதிர்ஷ்டம் பணம் வரும், லட்சுமியின் அருள் உண்டு. தாமரை மலர் தாமரை மொட்டு. நம்ம கையில் அதிர்ஷ்ட குறிகள் நிறைய வரும். அதில் மெயினாக வர்றது ஒரு அரச போகமான ஒரு சகல சௌபாக்கியங்களும் இருக்க கொடுக்கக்கூடியது தாமரை மலர் தாமரை மொட்டு. இப்போ அதிர்ஷ்டம் பணம் வரும், லட்சுமியின் அருள் உண்டு. தாமரை மலர் தாமரை மொட்டு. தாமரை மலரோ தாமரை மொட்டோ கையில எந்த இடத்துல இருந்தாலும், ரேகையில இல்லாம கையில எந்த இடத்துல இருந்தாலும் அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், சகல வசதிகளோடு சகல சௌபாகியங்களோடு எந்த விதமான குறையுமே இல்லாமல் வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த குறையுமே இருக்காது அவங்களுக்கு. அந்த தாமரை மொட்டு, இந்த மொட்டு மாதிரி, இது மலர் மாதிரி, இந்த மலர் இது மொட்டு, இது மாதிரி எங்க இருந்தாலும், உதாரணத்துக்கு சுக்கரமேட்டில் இருந்ததுன்னா அவர்கள் நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், சகல சௌபாகியம். அதாவது ஆடு மாடு வண்டி வாகனம், சுக்கிரன் வந்து எல்லாம் கொடுக்கக்கூடியவர், எல்லாத்தையும் கொடுக்கும். வண்டி வாகனம் இடம் பொருள் எல்லாத்தையும் நல்லா கிராண்டாக கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஆசையை உண்டு செய்யக்கூடியவர் சுக்கிர பகவான். அந்த மேட்டில் வந்து இந்த தாமரை மொட்டோ மலரோ இருந்ததுன்னா சகல சௌபாகியங்களோடு கணவன் மனைவி உறவு நல்ல சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் குருமேட்டில் இருந்தால் ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிட்டும். சனி மேட்டில் இருந்தால் நல்ல வேலை மூலமாக நல்ல பொருள் வரும். சூரிய மேட்டில் இருந்தால் புகழோடு செல்வம் வரும். இப்போ புதன் மேட்டில், புதன் மேடு சுண்டுகளுக்கு கீழே புதன் மேட்டில் இருந்ததுன்னா அவர்களுக்கு வியாபாரம் மூலமாக பொருள் வரும். பொதுவாகவே நம்ம இந்த தாமரை மொட்டு அல்லது மலர் கையில் எங்கு காணப்பட்டாலும், ரேகைகளை இல்லாமல் தனியாக காணப்பட்டால் உங்களுக்கு ஆண்களாக இருந்தால் சுத்த வீரனாக இருப்பான், நல்ல அதிகாரம் உள்ள பதவியில் இருப்பார், சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். பெண்ணாக இருந்தால் ஆணை விட கணவனை விட நல்ல ஒரு அதிகார பதவி, நல்ல சகல சௌபாகியங்களோடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு.
ஒரு பெண்ணோட கையில் இருந்தால் அவருடைய கணவனுக்கு இவருடைய கையில் இருப்பதால் கணவன் சிறப்பாக நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு சிறப்பான வளத்தில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அப்படி இல்லை என்றால் குழந்தைகள், அவளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ராஜபோகமாக நல்ல படித்து நல்ல பட்டம் பெற்று நல்ல ஒரு சிறந்த பதவியில் இருந்து சகல சௌபாக்கியங்களோடு இந்த தாமரை மொட்டோ அல்லது மலரோ உங்கள் கையில் காணப்பட்டால் என்னவையும் அதிர்ஷ்டம் உண்டு, பணம் வரும், லட்சுமியின் அருள் உண்டு. தாமரை மலர் தாமரை மொட்டோ உங்க கையில இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பணம் வரும், அதுக்கு கேரண்டி ஒன்று. ரெண்டாவது, சகல சௌபாக்கியங்களும் எல்லாமே A to Z எல்லாமே இல்லைன்னே இருக்காது. உங்க கையில எந்த இடத்துல அது மாதிரி தாமரை மொட்டு மலர் இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், அதிர்ஷ்டம் செய்தவர்கள். உங்கள் வாழ்வில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும், குழந்தையிலிருந்து செல்வத்திலிருந்து வண்டி வாகனம் சொத்து சுகம் எல்லாமே, உயரிய பதவி படிப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.